الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது வாராந்த riyad us saliheen தொடரிலே 90வது ஹதீஸினூடாக உங்களை எல்லாம் சந்திப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அமர்வு இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய ரியாலுஸ் சாலிஹீனிலே இருந்து உங்களோடு வாராந்தம் செவ்வாய்க்கிழமை தோறும் பேசப்படுகின்ற அமர்வு. அல்லாஹ் எங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய அமர்விலே ஒரு மனிதனுடைய ரூஹ் தொண்டைக்குழியை அடைவதற்கு முன்னால் அவன் செய்து கொள்ள வேண்டிய, விரைந்து செய்ய வேண்டிய நற்செயல் என்ற ஒரு ஹதீஸை இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் நல்ல செயல்களை முந்துதல் என்ற பாடத்தில் இடுகின்றார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரஸியல்லாஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய செய்தி. ஜா ரஜுலுன் இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார். ஃபகால், அந்த மனிதர் கேட்கிறார், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஐயு சதகா அஅதமு அஜ்ரா, தர்மங்களில் கூலியால் மகத்தான கூலியை கொடுக்கக்கூடிய தர்மம் எது என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கிறார். அன் தசத்தக வ அன்த ஸஹீஹுன் ஷஹீஹுன் தக்ஷல் ஃபக்ர் வ தஅம்மலல் கினா வலா துமஹில் ஹத்தா இதா பலகத்தில் ஹுல்கூம் ஃபகுல்து லி ஃபுலான் கதா வல் ஃபுலான் கதா வகது கான லி ஃபுலான். இந்த ஹதீஸை புகாரி முஸ்லீம் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸை நாங்கள் பார்க்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய எந்த தர்மத்துக்கு நன்மை அதிகம், கூலியால் கூடிய அதிகமாக நன்மை பெறக்கூடிய தர்மம் எது என்று கேட்கிறார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆரோக்கியத்தோடையும் பொருள் தேவை உள்ளவராகவும், ஆரோக்கியம் பொருள் தேவை உள்ளவர் என்ற நிலைமையில் தக்ஷால் ஃபக்கர், வறுமையை அஞ்சி வறுமையை பயந்து செல்வந்தராக விருப்பம் இருக்கிற நிலையில், செல்வந்தராக விரும்பி பணம் சேகரிக்கணும் என்ற அந்த விருப்பம் இருக்கிற நிலையில் தர்மம் செய்வதுதான் அதிக நன்மையுடையதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி போட்டுட்டு, உயிரானது தொண்டைக்குழியை அடைந்ததுக்கு பின்னால், தொண்டைக்குழியில் உயிர் வந்து சிக்கியதுக்கு பிறகு அதில் வந்து இவர் இவ்வளோ எடுத்துக்கொள்ளட்டும், இவர் இவ்வளோ எடுத்துக்கொள்ளட்டும் என்று சொல்லி அவங்களுக்குண்டு அது ஆகினத்துக்கு பின்னால கொடுக்கறதுல நன்மை இல்லை என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது இந்த ஹதீஸ் எங்களுக்கு எதை சொல்ல வருதுன்னு சொன்னால், நன்மை கிடைக்கக்கூடிய தர்மம், அதாவது எந்த வகையான தர்மத்துக்கு அல்லாட்ட நிறைய கூலி இருக்கும் என்று சொன்னால், பொதுவாக தர்மம் என்று சொல்கிற நேரம் அது ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் வளமையாக பெரும்பாலும் செய்யக்கூடிய ஒன்று தான். இருந்தாலும் சில சூழ்நிலைகளில் செய்யப்படக்கூடிய தர்மம் அல்லாஹ் கிட்ட அளப்பெரிய மகத்துவம் மிக்கதாக கருதப்படும். சில சூழ்நிலைகளில் செய்யக்கூடிய தர்மம், அந்த சூழ்நிலை என்னென்னு சொன்னால், வாந்த சஹீஹுன், நீ ஆரோக்கியத்தோடு இருக்கிறாய், நல்ல கட்ஸோட, நல்ல தேக புஷ்டியோடு, நல்ல பலத்தோடு இருக்கிறாய், சரி, உடல் நலத்தோடு இருக்கிறாய், ஆரோக்கியத்தோடு இருக்கிறாய், நல்லா உழைக்கக்கூடிய சக்தி இருக்குது, எல்லா பலமும் இருக்குது. இந்த நிலையில அவனுக்கு நோயை பற்றிய பயமோ மௌத்தா போய் திரும்ப பயமோ எதுவுமே இல்லை, எதிர்காலத்தை பற்றிய திட்டங்களும் ஆசைகளும் நிறைய இருக்குது. இந்த காலகட்டத்தில் தர்மம் செய்கிறது வந்து பிற்காலத்தில் மரணப்படுக்கைக்கு போனதுக்கு பின்னால் தர்மம் செய்வதை விடவும் சிறந்தது. அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. பின்னுக்கு மரணப்படுக்கைக்கு போனதுக்கு பின்னால் நல்ல சஹீஹாக ஆரோக்கியமாக பலமாக இருக்கிற நேரத்தில் தர்மம் செய்கிறது. இதில் என்னென்னு சொன்னால் பொருள் தேவை, பொருள் தேவை உள்ளவர் அவர் வறுமை அஞ்சி, அதாவது ஷஹீஹுன் தஹ்சல் ஃபக்ர், சஹீஹுன் ஆரோக்கியமாக இருக்கிறவர், ஷஹீஹ் ரசூலுல்லாஹ் சொல்றது என்னென்னு சொன்னால் பொருள் தேவை உள்ளவராகவும் வறுமையை அஞ்சி, அதாவது தர்மம் செஞ்சு நானும் வறுமைக்கு ஆளாயிடுவேனோ என்று அஞ்சக்கூடிய நிலையில, ஒரு பொருள்ல தனக்கு தேவை இருக்கக்கூடிய நிலையில அதை தர்மம் செய்கிறது. இது வந்து என்னென்னு சொன்னால், எனக்கு கிடைக்கிற செல்வம் எதிர்கால தேவைக்கு பயன்படணும் என்ற அந்த இயல்பான நிலைமை இருக்கிற நிலைமையில, அதாவது தண்ட தேவையை விட பிறருடைய தேவையை மேன்மையாக கருதி செய்யப்படுகின்ற தர்மம், இது வந்து தர்மங்கள்ல மிகப்பெரிய தர்மம் என்றது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல வத்தம்மல் கினா என்று சொல்ற நேரத்தில் செல்வந்தராக ஆக விரும்பி இருக்கிற நிலைமையில நான் பணக்காரனாக ஆக மாட்டேனா, வறுமையில தான் காலம் கழியுமா, நாங்கள் எதனாலுமே கஷ்டத்திலே தான் இருப்போமான்ற பயம் இருக்கிற நிலைமையில மற்றவங்களுக்கு தண்ட பணத்தை, தண்ட சொத்தை, தண்ட செல்வத்தை அல்லாட அருளை மட்டும் நாடி ஒருத்தர் செய்கிற நேரம் உண்மையிலே அவர் அல்லால முழுமையாக நம்பிக்கை வைத்தவராக கருதப்படுறார். இப்போ இந்த மனிதன் அவன் ரூஹு தொண்டைக்குழி அடைகிற நேரத்தில் இன்னார் இவரோ எடுத்துக்கொள்ளட்டும், இன்னார் இவரோ எடுத்துக்கொள்ளட்டும் என்று சொல்லி இவர் சொல்கிறார். ஆனால் ஆல்ரெடி அது அவங்களுக்கு தீர்மானிக்கப்பட்டாச்சு. இப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஓண்ட ரூஹு தொண்டைக்குழி அடைகிறதுக்கு முன்னால அவனுக்கு இவ்வளோ கொடுங்க, இவனுக்கு இவ்வளோ கொடுங்க, இந்த இடத்துக்கு இவ்வளோ கொடுங்கோன்னு சொல்ற நிலைமை வாரத்துக்கு முன்னால ஆரோக்கியமாக இருக்கிற நிலைமையில நல்ல பலமாக இருக்கிற நிலைமையில செய்கிற தர்மம் தான் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது என்றது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான சுருக்கமான செய்தி என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழுகின்ற அந்த காலத்தில் அவன் இந்த பூமியில இருக்கிற கொஞ்சம் காலத்துல அளப்பெரிய நன்மையை பெறக்கூடிய தர்மமாக அவன் எதை பார்க்கணும் என்று சொன்னால், அவன் ஆரோக்கியமாக இருக்கிற நிலைமையில, அவனுக்கு பொருள் தேவை இருக்கிற நிலைமையில, கஷ்டம் வந்துடுமோண்டு வறுமை அஞ்சக்கூடிய நிலைமையில எது வந்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்கிற என்ற உணர்வோடு செய்கின்ற தர்மம் அல்லாஹ்வுக்கு மிக ஒரு விருப்பமானது. இதை இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நல்ல செயல்கள் முந்துதல் என்ற பாடத்தில் இடுறாங்க. அல்லாஹு தாலா தர்மங்களை போட்டி போட்டு செய்யக்கூடியவர்களாகவும், தொண்டைக்குழிய ரூஹ் வந்து அடைவதற்கு முன்னால் தர்மங்களில் போட்டி போட்டு நல்ல செயல்களில் போட்டி போட்டு அந்த நல்ல செயல்களை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா யாருக்கெல்லாம் வழங்குகின்றானோ அப்படிப்பட்ட நல்லவர்கள் எல்லோரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.